அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சிவனின் மூன்று பிள்ளைகளின் அறியாத அற்புத கதைகளை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக சிவனுக்கு இரண்டு மகன்கள் தான் உண்டு இல்லையா? ஆனா மூன்றாவதாக ஒரு பிள்ளை. வாங்களே யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் இந்து சமயத்தில் மிகவும் முக்கியமான தெய்வங்களுள் ஒருவர். சைவ சித்தாந்தத்தின் கூற்றுப்படி சிவபெருமான் முதன்மையான கடவுளாக அறியப்படுறாரு. ஸ்மார்த்த பிரிவின் வழக்கப்படி ஐந்து முதன்மையான வடிவங்களில் சிவன் முக்கியமானவராக வணங்கப்படுகிறார். நடனமாடும் நடராஜராக இருக்கும் கோயில்களில் சிதம்பரம் போன்ற கோயில்களை தவிர மற்ற இடங்களில் அபாஸ்மாரா என்ற அரக்கனை அடக்கும் நடனமாக முன்னெடுத்து இருக்கிறார். பொதுவாக சிவபெருமான் சிவலிங்கத்தின் வடிவத்தில் வணங்கப்படுகிறார். சிவன் என்ற சொல்லிற்கு சமஸ்கிருத மொழியில் புனிதம் என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. மேலும் இது தயவானவர், தூய்மையானவர், தாராளமானவர் மற்றும் கருணை உள்ளவர் என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது. சிவன் என்ற பெயர் மூன்று குணங்களின் அடிப்படையில் சாத்வா, ராஜஸ் மற்றும் தமாஸ் ஆகியவற்றிலிருந்து தூய்மையான ஒருவரை குறிக்க பயன்படுத்தப்படுது. அவருடைய பெயரை உச்சரிப்பதன் மூலமா மன தூய்மை அடைவதா நம்பப்படுது. தமிழர் பாரம்பரியத்தில் சிவன் என்ற சொல்லுக்கு தமிழில் சிவந்தவன் என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. இது ருத்ரன் அல்லது நெருப்புக்கு இணையானதாக இருக்கலாம். சிவன் இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை மற்றும் நேபாளத்திலையும் ஒரு பெரிய தெய்வமாக வணங்கப்படுறாரு. சிவன் பல மனநிலைகளாக சித்தரிக்கப்படுறாருங்க. அவற்றில் மகாகாலன் வடிவம் மிகவும் அச்சமூட்டும் இறையாக இருக்கிறது. இறைவனின் இந்த அம்சமானது தனது பார்வையால் தீமைகளை அழித்து நடனத்தால் தன் ஆக்ரோஷத்தை குறைப்பதாக இருக்கிறது. மேலும் அவர் ஒரு யோகியாகவும் குருவாகவும், அதுதாங்க தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள்னு சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி மிருத்யுஞ்சயாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் பஞ்ச பிரம்மனாகவும் பார்வதியின் கணவராகவும் கணபதி மற்றும் முருகப்பெருமானுக்கு தந்தையாகவும் பல ரூபங்களில் அறியப்படுகிறார். அன்னை பார்வதியின் மூலமாக சிவபெருமானுக்கு இந்த இரண்டு மகன்களும் மோகினியின், அதாவது விஷ்ணுவின் பெண் அவதாரம் மூலமாக ஐயப்பன் என்ற மகனும் இருக்கிறார். சைவம் மற்றும் வைணவ சமய பிரிவுகள் ஒவ்வொன்றும் தங்கள் இறைவனே உயர்ந்த தெய்வம் என்று கூறினாலும் இரு தெய்வங்களும் பாகவத புராணத்தில் ஒன்றாகவே கருதப்படுகின்றன. ஒருபுறம் சிவபெருமான் விஷ்ணுவின் வெளிப்பாடாக சொல்லப்பட்டாலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் ஈசனிடமிருந்து வெளிவந்தவர்கள் என்றும் புராண கதை இருக்கு. சிவபெருமானும் விஷ்ணுவும் இணைந்து தீய சக்திகளை எதிர்த்து ஒன்றாக போராடுவதையும் ஒருங்கிணைந்த வடிவங்களில் கூட இருப்பதாக காட்டும் பல கதைகள் இந்து புராணங்களில் இருக்குதுங்க. அதுல ஒரு கதை தான் ஹரிருத்ரா அப்படின்னு அழைக்கப்படுது. இது மோகினியின் கதை. சமுத்திர மந்தன் அத்தியாயம் நிகழ்ந்த காலத்தப்போ விஷ்ணு கவர்ச்சியான அழகு நிறைந்த மோகினியாக, அதாவது அசுரர்கள் சொல்லக்கூடிய பேய்கள் அமிர்த கடலின் மீது கை வைப்பதை தடுக்க அவதாரம் எடுக்கிறாரு.
ஏற்கனவே பலவீனமாகவும் மயக்கமடைந்த நிலையிலையும் இருந்த தேவர்களை விட அதிக ஆற்றலும் வீரியமும் அசுரர்களுக்கு இருந்ததுனால அவங்களால அசுரர்கள் கடலில் மூழ்குவதற்கு அழைக்கப்பட்டாங்க. ஆனா அமிர்தத்தை அசுரர்கள் பருகினா அவங்க அழியா நிலையை அடைந்து அதுக்கப்புறம் முழு பிரபஞ்சத்திலும் அழிவை ஏற்படுத்துவாங்க அப்படின்றத அவங்க நல்லாவே உணர்ந்திருந்தாங்க. இதனால இந்த நிகழ்வு தடுக்கப்பட வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கு. விஷ்ணு தேவர்களின் இக்கட்டான நிலையை புரிந்து கொண்டு அமிர்தத்தை மீண்டும் தேவர்களுக்கே கிடைக்க உதவுறதுக்கு முன் வந்தாரு. அவர் மோகினியின் வடிவத்தை கொண்டு அசுரர்கள் இருக்கும் இடத்திற்கு போகிறாரு. அவங்களுடைய அழகினாலும் கவர்ச்சியினாலும் அவங்க கிட்ட எல்லாரும் மயங்குறாங்க. அவள் அமிர்தத்தை உங்களுக்கு வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்றதும் அவளை எல்லாருமே நம்புறாங்க. எனவே அந்த மோகினியினுடைய கோரிக்கையை அவங்க மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறாங்க. அதனால மோகினி தேவர்களையும் அசுரர்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர் எதிர் வரிசையில அமர வச்சாங்களாம். அதுக்கப்புறம் அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு முதல்ல கொடுத்தாங்களாம். அவங்க எல்லாருமே சாப்பிட்டதுனால அமிர்தம் தீர்ந்து விட்டதாகவும் அசுரர்களுக்கு வழங்க முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இப்படியாக அசுரர்கள் அமிர்தம் உண்பதை மோகினி தடுத்தாங்களாம். சிவபெருமானுடைய முதல் மகன் சுவாமி ஐயப்பன். அசுரர்களின் இளவரசி மகிஷி தன்னுடைய சகோதரர் மகிஷாசுரனை துர்க்கையம்மன் அழித்த கோபத்தில் இருந்தாராம். எனவே சிவன் மற்றும் விஷ்ணுவின் ஒருங்கிணைந்த சக்தியை தவிர வேறு யாராலும் அழிக்க முடியாத சக்தியாக ஒரு வரத்தை பெற பிரம்மனை நோக்கி தவம் புரிஞ்சாங்களாம். அவங்களுடைய தவத்தின் பயனாக அந்த சக்தியும் பிரம்மனின் மூலம் அவளுக்கு கிடைத்தது. அந்த அகங்காரத்தில் இருந்த மகிஷி தனது சர்வாதிகார ஆட்சியை உலகம் முழுவதும் நடத்தினாங்களாம். இதை பார்த்த தேவர்கள் எல்லா உயிர்களையும் காக்க இதற்கு ஒரு தீர்வை கொண்டு வர சிவனையும் விஷ்ணுவையும் கேட்டுக்கிட்டாங்க. இதனால விஷ்ணு பகவான் சிவனுடன் இணைந்து ஒரு சக்தியை பெற மீண்டும் மோகினி வடிவத்தை எடுக்க முடிவு செய்யறாங்க. இந்த தகவல்களை எல்லாம் விஷ்ணு பகவான் சிவபெருமான் கிட்ட விளக்குறாரு. சிவனும் அப்படிப்பட்ட வடிவத்தை பற்றி விளக்குமாறு கேட்கிறாரு. விஷ்ணுவும் மோகினியின் வடிவத்தை அவருக்கு காண்பிக்கிறாரு. மோகினியின் அந்த அழகிய வடிவத்தை கண்டு ஆர்வம் மிகுந்த சிவபெருமான் மோகினியோட இணைகிறாரு. இந்த ஹரியும் ஹரனும் இணைந்து மாபெரும் சக்தியாக சுவாமி ஐயப்பன் பிறக்கிறாங்க. யாரும் வெல்ல முடியாத அதீத சக்தியாக ஐயப்பன் பிறந்தாராம். விஷ்ணு புதிதாக பிறந்த அந்த குழந்தைக்கு ஒரு மணி மாலையை பரிசளிக்கிறாரு. எனவே இந்த தெய்வம் சுவாமி மணிகண்டன் அப்படின்னு புகழப்படுறாரு. தமிழ்நாட்டுல ஐயப்பனை ஐயனார் அப்படின்னும் சாஸ்தா அப்படின்னும் சாத்தப்பன் அப்படின்னும் அழைக்கிறாங்க. தமிழக புராண கதைகளின்படி ஐயப்பன் பிறப்பதோடு கதை முடிவடையுது. கேரளாவில அதே கதை ஐயப்பனை பாண்டலம் பந்தளம் அரசர் தத்தெடுத்ததாகவும் அந்த ஐயப்பன் அசுர இளவரசி மகிஷியை அழிக்கும் பணியை நிறைவேற்றியதிலையும் முடிவடையுது. சேர நாட்டோட கேரள பகுதியில பந்தளம் அரசரால் ஐயப்பன் மகனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். ராஜராஜ சேகரன் அப்படின்ற மன்னனின் ஆட்சியில பந்தளம் இருந்திருக்கு. அவர் பாண்டிய மன்னர் அப்படின்ற கருதுகோளும் இருக்கு.
மன்னர் வேட்டையாட போனப்போ பம்பை ஆற்றின் கரையில ஒரு குழந்தை அழுததை கேட்கிறாரு. அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு போறாரு. அந்த குழந்தையை அரசி கிட்ட கொடுக்கிறாரு. மன்னர் தீவிர சிவபக்தர், அவருடைய மனைவி பெருமாள் பக்தர். தங்களுக்கு வாரிசு இல்லாததுனால தங்களுடைய சிம்மாசனத்தை அலங்கரிக்க குழந்தை இல்லையே அப்படின்ற ஏக்கம் ரொம்ப காலமா ரெண்டு பேர்கிட்டயுமே இருந்திருக்கு. அவங்களுடைய பக்தியின் பயனாக கடவுள் கொடுத்த குழந்தையாக நினைச்சு தங்களுடைய மகனாக ஏத்துக்கிட்டாங்களாம். மணிகண்டன் சிறந்த அறிவாளியாகவும் கேரளத்தின் பாரம்பரிய கலையான களரி பயிற்றுவை திறம்பட கற்றவராகவும் இருந்திருக்கிறாரு. இதுக்கிடையில அரசியும் ஒரு மகனை பெற்றெடுக்கிறாங்க. ஆனா மன்னர் மணிகண்டனை தனது மூத்த மகனாகவே நினைக்கிறாரு. அதனால மணிகண்டனையே இளவரசராக, அதாவது வாரிசு படி முடிசூட்ட முடிவு பண்றாரு. மன்னருடைய அமைச்சர் மணிகண்டன் இளவரசராக ஆவதை விரும்பல. எனவே முடிசூட்டுவதற்கு எதிராக இருக்கிறாரு. இதனால தனது கூட்டாளிகளோட அரசியை மனம் மாற்றி தன்வசப்படுத்துறாரு. மன்னரின் முடிவை எதிர்க்கும்படி அரசியை தூண்டி விட்டாராம். அதன்படியே மணிகண்டனின் முடிசூட்டும் நாள்ல ரொம்ப கடுமையான வயிற்று வலியால துடிக்காத மாதிரி நடிச்சாங்களாம் அந்த அரசி. இதுக்காக போலி மருத்துவரை வச்சு நோயை குணப்படுத்துவதற்கு புலியோட பால் வேணும் அப்படின்னு கபட நாடகம் ஆடினாங்களாம். உடனே மணிகண்டனும் இந்த புலிப்பால் எடுக்க யாரும் முன் வராததுனால நானே போய் புலியோட பாலை கொண்டு வர்றதா முன் வந்தாராம். அரசியும் அமைச்சரும் அதைத்தானே எதிர்பார்த்தாங்க. மன்னர் எவ்வளவோ தடுத்து பார்த்தார். ஆனா ஐயப்பன் என்ன சொன்னார் தெரியுமா? தனக்கு தன் தாயின் உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ள போனாரு. ஐயப்பன் உயிரோட திரும்பி வரணும்னு மன்னர் இறைவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாரு. காட்டுக்குள்ள போன ஐயப்பன் மகிஷின்ற கொடிய அரக்கியை நேருக்கு நேரா சண்டை போட்டு சிரமமே இல்லாம கொன்னுட்டாரு. அதுக்கப்புறம் மணிகண்டன் புலியின் பாலோட புலிக்குட்டிகள் சூழ புலியின் மீதே அமர்ந்து கொண்டு அரண்மனை வாயிலுக்குள்ளேயே நுழைந்தாராம். ஐயப்பனின் இந்த தெய்வீக தன்மையை கண்டு மனம் வருந்திய அமைச்சர் இந்த செயல்கள் எல்லாம் என்னுடைய சதி திட்டம் தான் சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. மேலும் நாட்டோட நலனுக்காக அவரை வழிபட்டாங்க. இந்த செயல் முடிந்த உடனே ஐயப்பன் மறைஞ்சு போயிட்டாரு. ஆனா மணிகண்டன் திரும்பி வராம தான் எதையும் சாப்பிட போறதில்லைன்னு சொன்ன மன்னர் உணவை மறுத்ததுனால இறுதியில தனது வளர்ப்பு தந்தைக்கு மேலும் ஒரு தரிசனத்தை கொடுத்தாராம். மேலும் ஐயப்பன் மன்னனை தழுவி அவருக்கு மோட்சத்தை, அதாவது ரட்சிப்பை வழங்குறாரு. ஐயப்பனுக்காக ஒரு ஆலயம் கட்டுவதற்கு அனுமதிக்குமாறு மன்னர் ஐயப்பன் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாரு. எனவே ஐயப்பன் ஒரு அம்பை எய்தி இது சேரும் இடத்துல கோயிலை கட்டிக்கலாம் அப்படின்னு ஆணையிட்டாராம். அப்படியாக அந்த அம்பு சபரிமலையோட உச்சியை அடைந்திருக்கு. மேலும் சபரிமலை யாத்திரை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ஐயப்பன் விளக்குறாரு. மேலும் தவம் மற்றும் விரதங்களின், அதாவது நோன்பு கடைபிடிப்பாங்க இல்லையா, அதோட முக்கியத்துவத்தையும் தன்னுடைய தரிசனத்தால பக்தர்கள் எதையெல்லாம் அடைய முடியும் அப்படின்றதையும் வலியுறுத்துறாரு. புனித சபரிமலை கோயிலானது தற்போது புனித பம்பை ஆற்றுக்கு வடக்கே அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி பதினான்காம் தேதி தைப்பொங்கல் திருநாள் அவர் வானத்துல ஒளி நிறைந்த சுடரான மகர ஜோதியாய் காட்சி தருவதாகவும் அவர் உறுதி அளிச்சிருக்கிறாரு அன்னைக்கு அவங்க அப்பா கிட்ட. மகர ஜோதி நாள்ல ஐயப்பனுடைய திருவாபரணம், அதாவது தனிப்பட்ட நகைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அரண்மனையில இருந்து எடுத்துக்கொண்டு சன்னதிக்கு போவாங்களாம். அரண்மனையிலிருந்து நகைகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீண்ட பூஜையும் மங்கள ஆரத்தியும் செய்யப்படும்.
ஆரத்திக்கு பிறகு பெருமாளுடைய வாகனமான கழுகு நகைப்பெட்டிக்கு நேர் மேலாக சன்னதியை அடையிற வரைக்கும் நகைப்பெட்டியோடையே பறக்குமா. ஆரத்தி முடிஞ்ச உடனே கோயிலோட கிழக்கு பகுதியில காந்தமலை மலைகளுக்கு மேல மகர ஜோதி தோன்றுமா. ஆரத்தி முடிஞ்ச உடனே ஒளி உடனடியாக தோன்றுது. அது மட்டும் இல்ல, மில்லியன் கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் வந்து வணங்குவாங்க. இப்போ நாம சிவபெருமானுடைய இரண்டாவது மகனை பத்தி பார்க்கலாம். யானை தலை கொண்ட இறைவன் கணபதி, விக்னேஸ்வரர், விநாயகர், பிள்ளையார் அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கப்படும் விநாயகர் இந்து சமயத்துல ரொம்ப பிரபலமான தெய்வங்கள்ல ஒருத்தர். அவரது யானை உருவம் இந்தியா மற்றும் நேபாளம் முழுவதும் காணப்படுது. மேலும் சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் இந்தியாவுக்கு அப்பால் உள்ள பிற பகுதிகளிலும் வழிபடும் கடவுளாகவே இவர் இருக்கிறாரு. பொதுவா விநாயகர் தடைகளை நீக்குபவராக அறியப்படுறாரு. அடிப்படை அறிவையும் ஞானத்தையும் வழங்கக்கூடிய இறைவனாக பிள்ளையார் கருதப்படுறாருங்க. விநாயகரின் உருவம் யானையின் தலையையும் பெரிய வயிற்றையும் நான்கு கைகளையும் மற்றும் உடைந்த தண்டையும் கொண்ட உருவமாக இருக்கு. சிவனின் வேண்டுகோளின் பேரில் பார்வதி தேவி விஷ்ணுவை தனக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னு ஒரு ஆண்டு முழுக்க உண்ணா நோன்பு இருந்தாங்களாம். இதனால அந்த தவம் முடிஞ்சது பார்வதி தேவிக்கு ஒவ்வொரு யுகத்திலையும் நான் மகனாக பிறப்பதாக விஷ்ணு பகவான் வரம் கொடுத்தாரு. அதன்படி பெருமாள் பார்வதிக்கு ஒரு அழகான குழந்தையாக பிறக்கிறாரு. இந்த நிகழ்வு மிகுந்த உற்சாகத்தோட கொண்டாடப்பட்டது. மேலும் எல்லா கடவுள்களும் அந்த குழந்தையை பார்க்க அழைக்கப்பட்டாங்க. இருந்தாலும் சூரியனின் மகன் சனி மட்டும் குழந்தையை பார்க்க தயங்கினார். ஏன்னா சனி அணி அழிவின் பார்வைகளால் சபிக்கப்பட்டிருந்தார் இல்லையா, அதனாலதான். இருந்தாலும் பார்வதி தன் மகனை பார்க்குமாறு சனியை வற்புறுத்துறாங்க. சனி பார்த்த உடனே அந்த குழந்தையின் தலை கழண்டு போய் விழுந்துச்சு. இதனால சிவனும் பார்வதியும் வருத்தத்துல இருக்கிறத பார்த்த விஷ்ணு அவருடைய வாகனமான கழுகின் மீது ஏறி புஷ்பா பத்ரா அப்படின்ற ஆற்றோட கரைக்கு விரைந்தாரு. அங்கிருந்த ஒரு இளம் யானையோட தலையை திரும்ப கொண்டு வந்து, இதனால சிவனும் பார்வதியும் வருத்தத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணு அவருடைய வாகனமான கழுகின் மீது ஏறி புஷ்பா பத்ரா ஆற்றின் கரைக்கு விரைந்து போனாரு. அங்கிருந்த ஒரு இளம் யானையின் தலையை திரும்ப கொண்டு வராரு. யானையோட தலை பார்வதியின் தலையற்ற மகனின் உடலுக்கு பொருந்தி போனது. இதனால அந்த குழந்தையின் உயிர் தப்பிச்சு. ஆகவே அந்த குழந்தை விநாயகர் அப்படின்னு பெயர் பெற்றாராம். விநாயகர் தன்னுடைய கழுத்துல அல்லது வயித்துல வாசுகின்ற பாம்பை போர்த்தி இருக்கிறத விநாயகர் புராணம் குறிப்பிடுது. மற்ற சித்தரிப்புகள்ல பார்த்தா அவர் ஒரு கையில யக்னோபாவிதா, அதாவது புனித நூல், ஒரு கையில திரிசூலம், இது எல்லாத்தையும் பிடிச்சு அரியணையில அமர்ந்திருப்பாரு. சில நேரங்கள்ல விநாயகருடைய நெற்றியில மூன்றாவது கண் அல்லது பாரம்பரிய சைவ திலகம் பூசப்பட்டிருக்கும். இது திருநீர்ல மூன்று நேர்கோடுகளை கொண்டதா இருக்கு. விநாயகர் புராணமானது விநாயகரின் நெற்றியில இருக்கிற பிறை நிலவை சுட்டுது. இந்த வடிவம் பாலச்சந்திரன் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்ப நாம சிவபெருமானின் மூன்றாவது மகனான முருகனை பத்தி தான் பார்க்க போறோம். முருகப்பெருமான் கார்த்திகேயன் அப்படின்னும் சுப்பிரமணியனும் கந்தனும் பல பெயர்கள்ல அறியப்படுறாரு. தமிழர்களின் தொன்மையான வழிபாடுகள்ல குறிஞ்சி குறிஞ்சி நிலத்தின் தலைவனான சேயோன் இந்த முருகன் தான். மற்ற இந்துக்களை பொறுத்த வரைக்கும் முருகன் சிவனின் மற்றொரு மகன், பிரபலமான இந்து தெய்வம்னு அறியப்படும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் போர் கடவுளாகவும் தமிழகத்தின் பாதுகாவலராகவும் தமிழ் கடவுளாகவும் அறியப்படுறாரு. அது மட்டும் இல்ல, சரவணன், செந்தில் ஆறுமுகம் அல்லது சண்முகம், ஆறு முகங்களை கொண்டவர் பேர் தான் சண்முகம். குழந்தை அல்லது மகனை குறிக்கிற மாதிரி குகைவாசி குகன், ஈட்டியுடன் உள்ளவர் அப்படின்றத குறிக்கிற மாதிரி கந்தன், வேலன், சுவாமிநாதன் அப்படின்னு பல பெயர்கள்ல அறியப்படுறாரு. ஒரு முறை கொடூரமான அரக்கனான சூரபத்மன் பூமியில அழிவை ஏற்படுத்தினாரு. தாரகாசுரன், சூரபத்மன் போன்ற அசுர குலங்கள்ல உள்ளவர்களை சிவனுடைய சக்தியும் சிவனின் சந்ததியால் மட்டும்தான் அழிக்க முடியும் அப்படின்றத மற்ற தெய்வங்கள் எல்லாம் உணர்ந்திருந்தாங்க. பார்வதியை காதலிக்கும்படி சிவன் மீது மலரம்புகளை வீசுறதுக்கு காமதேவனுடைய, அதாவது காதலின் கடவுள் தான் காமதேவன், அந்த காமதேவனுடன் அவங்க ஒரு கூட்டு திட்டத்தை வகுக்கிறாங்க. காமதேவனும் தனது அம்பை காதலின் நோக்கமாக கொண்டு சிவன் தவத்துல இருந்த சமயம் எய்துட்டாரு. அதனால கோபமுற்ற சிவன் தனது மூன்றாவது கண்ணை திறந்து உடனடியாக காமதேவனை எரித்து சாம்பல் ஆக்கிட்டாரு. அந்த கண்ணோடு சிவன் பார்வதியின் மீது பார்வையை வீசி உடனடியாக பார்வதி ஈர்க்கப்படுறாங்க. பிறகு ரெண்டு பேருமே ஒன்னா கைலாசத்துக்கு புறப்பட்டாங்களாம். அவங்க வீசின அந்த நெருப்போட தீப்பொறிகள் ரொம்பவே வலிமையானவையாக இருந்திருக்கு. அது அக்னி தேவனா, அதாவது நெருப்பின் கடவுள் சொல்லுவோம் இல்லையா, அவங்களால கூட அதை பொறுத்துக்க முடியலையா. அதுல விழுந்த தீப்பொறிகளை கங்கை நதி ஒரு இடத்துக்கு அனுப்புச்சு. அந்த ஆறு பொறிகளும் விழுந்த இடம் சரவண பொய்கைன்னு அழைக்கப்படுது. அங்கே அந்த ஆறு பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறி ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுது. அந்த நட்சத்திர பெண்களால வளர்க்கப்பட்டு ஒன்றிணைந்ததுனால முருகனுக்கு கார்த்திகேயன் அப்படின்னு பெயர் வந்துச்சு. பார்வதி அந்த ஆறு குழந்தைகளை பார்க்கும்போது திகைத்து போறாங்க. அந்த ஆறு பேரையும் ஒரே நேரத்துல எப்படி வளர்க்க முடியும்னு யோசிக்கிறாங்க. குழந்தைகள் உடனடியாக ஆறு முகங்களும் பன்னிரண்டு கைகளும் கொண்ட ஒரு குழந்தையா இணையறாங்க. அதனால அவங்களுடைய பெயர் சண்முகம், ஆறுமுகம் அப்படின்னு வந்திருக்குங்க. சரவண பொய்கையில அவங்க பிறந்ததுனால அவருக்கு சரவணபவ அப்படின்ற பெயரும் கிடைச்சது. அதுக்கப்புறம் முருகன் எல்லா கடவுள்களையும் தலைமை கடவுளாகவே மாறினாரு. மேலும் அசுரர்களுக்கு எதிரான தேவர்களின் போராட்டங்களுக்கு படைகளை வெற்றிகரமா வழி நடத்தினார் அப்படின்னே சொல்லலாம். என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ வாயிலாக மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானின் கதைகளையும் அவருடைய மூன்று பிள்ளைகளின் அறியாத அற்புத கதைகளையும் பத்தி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்க சொந்தங்களே, திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோட சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Tada, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.